மதுரையில் பொதுவாக கலையை ரசிக்கக்கூடியவங்களும் சரி, சினிமாவை ரசிக்கக்கூடியவங்களும் சரி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. எல்லா விதத்துலேயுமே ரசனை அப்படிங்கிறது மதுரை மண்ணில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுமே வந்து மதுரையில் வந்து எப்போவுமே பயங்கர அதிரடியாக இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ வேட்டையன் படத்துக்காக மதுரை ரசிகர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். கிட்டத்தட்ட வேட்டையனுடைய ரிலீஸை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக எழுபத்தி ஐந்து அடி நீளத்திற்கு போஸ்டர் ஒட்டி மதுரை மாநகரையே வந்து கலக்கி எடுத்திருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய fans எல்லாம். அதுலேயும் சோ விருமாண்டி அவர்கள் பாயும்புலி ரஜினி மன்றம் அப்படின்னு சொல்லி இவர் அதில் வந்து அந்த சூப்பராக அதை வந்து பல ஆண்டுகளாக வந்து நடத்தி கொண்டு வர்றாரு. அதில் இவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த செலப்ரேஷன், இவரோட சேர்ந்து எல்லா ரசிகர்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தி ஐந்து அடி நீளத்துக்கு ஃபுல்லாக அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் இப்போ மீடியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவுது. சன் நியூஸில் கூட இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி தொகுப்பாக இதை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இப்போது படம் வெளிவர்றதுக்கு இன்னும் பத்து நாள் இருக்குது. இருந்துமே இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க திருவிழாவை மதுரையில் இப்போவே. பொதுவாக எந்த சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த செலப்ரேஷனை ஆரம்பித்து வைக்கிறது மதுரை ரசிகர்களாக தான் இருப்பாங்க. இப்போ மதுரையில் இதை ஆரம்பித்து வச்சுட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா இடங்கள்லையும் இது தீவிரமாக களை கட்டும். இப்போ ஃபுல்லாக மதுரையில் வேட்டையன் வந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கு. மதுரை வந்து வேட்டையனுடைய கோட்டடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு அடி நீளத்துக்கு ஒரு போஸ்டர் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இப்போ வந்து அக்டோபர் பத்தாம் தேதி படம் வருது. இப்போது ப்ரிவ்யூ தான் வந்து வெளியாகிருக்கு. ப்ரிவ்யூவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை எல்லார் மத்தியிலையும் வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு நடுவில் டிஜே ஞானவேல் அவர்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய பேட்டிகள், இப்போ ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஆனந்த விகடனில் அவர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூவில் வேட்டையன் படம் குறித்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வேட்டையன் பற்றின அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே வரோம். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய தகவல்கள், நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுக்க போகிறோம் படம் வெளிவர்ற வரைக்கும். படம் வெளிவந்ததற்கு பிறகுமே கூட வசூல் விவரங்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பற்றின நியூஸு எல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்க போகுது. அதுக்கு நடுவில் அக்டோபர் ரெண்டாம் தேதி இப்போது வேட்டையனுடைய ட்ரெய்லர் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்மாக அது வந்து அஃபிஷியலாக வரல, அது அறிவிப்பு. நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் படி அக்டோபர் ரெண்டாம் தேதி வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்சார் ஆயிருச்சு வேட்டையன், யூஏ சர்டிஃபிகேட் வந்து கிடச்சிருக்கு வேட்டையன் படத்துக்கு அப்படிங்கிறதும் இப்போ வெளியே இருக்கக்கூடிய ஒரு தகவல். அதனால் இப்போ மதுரை ரசிகர்களுடைய இந்த சம்பவத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் என்னென்ன சம்பவம் பண்ண போகிறாங்க வேட்டையனுக்காக ரசிகர்கள் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் மதுரை ஃபேன்ஸுடைய இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நீங்கள் வேட்டையன் படத்துக்காக அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.